இந்த மாதிரி உங்கள் ஸ்கின்னும் சரி உங்கள் ஃபேஸும் க்ளோ ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டிப்ஸ் தாங்க இது. இந்த கருவளையம்லாம் இருக்கும் இல்லைங்களா ஃபேஸில், அந்த மாதிரி இருக்கவங்க, பேக் நெக்கில் வந்து பிளாக்காக இருக்கிறவங்க, அப்புறம் இந்த நோசாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் பிளாக்காக இருக்கிறதெல்லாமே ரிமூவ் பண்ணும் இந்த ஆயில். ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும், கருவளையெல்லாம் போகும். இது எப்படி செய்யறது அப்படின்றதையும் இன்றைக்கி பார்த்துடலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் எல்லாமே நல்ல கலராக இருக்கும், கருவளையம் மட்டும் நல்லா டார்க்காக தெரியும். என் ஃபேஸும் அப்படி தாங்க இருந்தது. ஸோ இந்த ஆயிலை ட்ரை பண்ணால் எனக்கு வந்து நல்லா ரியாக்ட் தெரியும் அப்படின்னு சொல்கிறதுனால இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். என்னென்னலாம் போட்டு ட்ரை பண்ணேன் அப்படின்றத தான் சொல்கிறேன். கேரட், ஆரஞ்சு, அப்புறம் பார்த்திங்கன்னா டர்மரிக், ரா டர்மரிக் இருக்கும் இல்லைங்களா, அது தாங்க எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக வந்து கேரட் துருவுற மாதிரி இது மூணுமே துருவி எடுத்துக்கலாம். ஈக்குவலாக எல்லாமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. நான் மூணுமே துருவி எடுத்துட்டேன். இப்போது ஒரு கடாயில் வந்து நல்லா திக்கான கடாயை எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. அது வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மூணுமே துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கேரட், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், ரா மஞ்சள் இருக்கு இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, இதெல்லாம் துருவினதை இந்த ஆயிலில் நம்ம போட்டு இந்த மாதிரி கொதிக்க விடணுங்க. நல்லா கொதித்து இந்த சலசலப்புலாம் அடங்கிட்ட பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் ரொம்ப நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கருகிடும். அதனால் இது நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி அந்த சலசலப்பு அடங்கின பிறகு ஆஃப் பண்ணி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த ஆயிலோட கலரே பார்த்திங்கன்னா நல்லா எல்லோயிஷாக இருக்கும். ஸோ இதில் எல்லாமே ஆட் பண்ணதுனால இதில் கொஞ்சம் ரோஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் விட்டமின் இ டேப்லெட் இருக்கு இல்லைங்களா, அதை கூட கொஞ்சம் ஆட் பண்ணி கூட நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கலாங்க. இதை வந்து நைட்டு படுக்கும் போது பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நைட் ஃபுல்லாக விட்டுடலாம். இப்போ நான் வந்து இந்த கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நல்லா எல்லோயிஷாக இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் எப்படி ட்ரை ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாத நீங்கள் கேரட் பீட்ரூட்டை வச்சு கூட ட்ரை பண்ணலாங்க. வெறும் கேரட் பீட்ரூட்டை வச்சு கூட ரோஸ் போட்டு நீங்கள் அதை கூட ஆயிலில் நல்லா கொதிக்க வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக ஷைனிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.